பல கஷ்டத்துக்கும் நன்றி நன்றி நன்றி. நீதி தேவதையை நம்பின அந்த நீதி தேவதையே வந்து பண்ணாத கேஸுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா நான் நிரபராதி அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. தந்த இன்னல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் மிக்க நன்றி. மிகப்பெரிய உலகம் காணாத வரலாற்று வெற்றியை நேர்மையாக படைப்பேன்.
நன்றி. Thank you, thank you.
பல கஷ்டத்துக்கும் நன்றி நன்றி நன்றி. நீதி தேவதையை நம்பின அந்த நீதி தேவதையே வந்து பண்ணாத கேஸுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா நான் நிரபராதி அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. தந்த இன்னல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் மிக்க நன்றி. மிகப்பெரிய உலகம் காணாத வரலாற்று வெற்றியை நேர்மையாக படைப்பேன்.
நன்றி. Thank you, thank you.
பல கஷ்டத்துக்கும் நன்றி நன்றி நன்றி. நீதி தேவதையை நம்பின அந்த நீதி தேவதையே வந்து பண்ணாத கேஸுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா நான் நிரபராதி அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. தந்த இன்னல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் மிக்க நன்றி. மிகப்பெரிய உலகம் காணாத வரலாற்று வெற்றியை நேர்மையாக படைப்பேன்.
நன்றி. Thank you, thank you.
பல கஷ்டத்துக்கும் நன்றி நன்றி நன்றி. நீதி தேவதையை நம்பின அந்த நீதி தேவதையே வந்து பண்ணாத கேஸுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா நான் நிரபராதி அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. தந்த இன்னல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் மிக்க நன்றி. மிகப்பெரிய உலகம் காணாத வரலாற்று வெற்றியை நேர்மையாக படைப்பேன்.
நன்றி. Thank you, thank you.